நண்பர்களுக்கு வணக்கம். சர்ப்ப தோஷத்தை நீக்கும் காளத்தீஸ்வரர் கோயில் காட்டாங்குளத்தில் இருக்குங்க. 2000 வருடங்கள் பழமையான திருக்கோயிலுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயில். 48 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தாங்க கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. நீங்கள் சென்னையிலேருந்து வரவங்களா இருந்தால் செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள காட்டாங்குளத்தூருக்கு வரணுங்க. அதாவது கூடுவாஞ்சேரி, பொத்தேரி, அதுக்கப்புறம் காட்டாங்குளத்தூர் தாங்க. கோயில் ரொம்ப கிட்ட தான். நம்ம ரயில்வே கேட்டை, காட்டாங்குளத்தூர் ரயில்வே கேட்டை க்ராஸ் பண்ணோன்னா ஒரு 5 மினிட்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே கோயில் இருக்குங்க. ரொம்ப பழமையான கோயில். நம்ம காளத்தீஸ்வரர் தான் பார்க்குறோம். ஜாதகத்தில் ராகு கேது தோஷம் உள்ளவங்க, திருமண தடைப்பட்டவங்க, திருமணம் தள்ளி போகிறவங்க, திருமணம் ஆகி பிள்ளை வரம் கிடைக்காதவங்க அத்தனை பேரும் வந்து இங்கே பரிகாரம் செஞ்சுட்டு போகிறாங்கங்க. இந்த கோயிலில் வந்து ராகு கேது பரிகாரம் செய்யணுன்னா 600 ரூபா ஆஃபீஸில் கட்டிட்டோன்னா அவங்களே எல்லா ராகு கேது பரிகாரத்துக்கு வேண்டிய எல்லா பொருட்களும் அவங்களே தந்துடுறாங்களாம். பரிகாரம் பண்ண வேண்டியவங்க பாலும் பூவும் மட்டும் வாங்கிட்டு வரணுமா. இந்த வார கடைசியில், அதாவது ஞாயிற்றுக்கிழமை பரிகாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க திங்கள்லேருந்து சனிக்கிழமை வரைக்குமே அந்த ஆஃபீஸில் வந்து 600 ரூபா பணம் கட்டிடணும்னு சொன்னாங்கங்க. பரிகாரம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த கோயிலில் வந்து பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லா பண்ணுறாங்க. பக்தர்களோட அனைத்து வேண்டுதலும் கோரிக்கையும் நிச்சயம் காளஹஸ்தீஸ்வரர் நடத்தி கொடுப்பாருங்க. இந்த பரிகாரத்தை நீங்களே பாருங்கள்.
சுவாமியை உங்க முன்னாடி இருக்கிற அக்ஷதை கையில் எடுத்துக்கிட்டேலா கையெழுத்து கும்பிடுங்க. இந்த இலைகள் சுவாமிகளை பார்த்து சொல்லுங்க, அடியேனுடைய கிரகத்தினிலும் உத்தியோக ஸ்தலத்தினிலும் அஷ்ட லக்ஷ்மிகளும் நித்தியவாசமாக இருந்து அனுகிரகம் செய்ய எல்லாம் வல்ல ஈசனின் துணையோடு குலதெய்வமே எங்கள் துணை இருப்பாய். சுவாமி வேண்டி முன்னாடி இந்த இலையில போட்டுருவோம். ரைட். ரெண்டாவது, என் பெருமான் ஈசனை ஏன் இவ்வளோ பெருசாக பேசுகிறோம் அப்படின்னா, அவர் மட்டும்தான் அழிக்கிற கடவுள்னு சொல்லுவாங்க. கிடையாது, காக்கும் கடவுள் அவர் தான். காக்கும்னா எங்கன்னா நம்ம இறந்ததுக்கப்புறம் நம்மளை ஆத்மாவை பத்திரமா கொண்டு போய் சேர்க்கவர் அவர் தான் ஈசன். ஆனால் மாற்றி சொல்கிறாங்க அழிக்கும் கடவுள்னு. கிடையவே கிடையாது. நம்மளை காக்கும் கடவுள் ஈசன். எல்லா சுவாமிக்கும் பேர் இருக்கும் ஐயா, பெருமாள், முருகன், இன்னும் நிறையா இருக்குது. ஆனால் சிவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிவம்னு ஒரு பேர் இருக்கும். சிவம் மேலே இருக்கிற அந்த சீயை எடுத்தேன்னா என்ன வரும்னா சவம். உயிர் இருந்தால் சிவம், உயிர் இல்லை என்றால் சவம்.
இந்த மூச்சு தான். நம்ம எவ்வளோதான் நல்லவனாக இருந்தாலும் ஒரு நாளுக்கு மேலே நம்ம பஞ்சபூதத்துக்கு தலைவன் எம்பெருமான். பஞ்சபூதம்னா என்னென்னா, முதல்ல நிலம், அடுத்தது நீர், அடுத்தது அக்னி, அதுக்கப்புறம் காற்று, அதுக்கப்புறம் ஆகாசம். இதுதான் 5 பஞ்சபூதம். அதுக்கு தலைவர் யாருன்னா எம்பெருமான். அது நமக்குள்ளேயே கொடுத்துருக்காரு, இந்த உடம்புலேயே அது இருக்குது. எங்கன்னு சொல்கிறேன் கேளுங்க. முதல்ல நிலம், அதனால தான் கால் கீழே இருக்குது. அதுக்கு மேலே இருக்கிறது நீர், அதனால தான் அந்த பாத்ரூம் போகிற விஷயம்லாம் அதுக்கு மேலே. அதுக்கு மேலே இருக்கிறது அக்னி. அக்னின்னா என்ன? எது போட்டாலும் பஸ்பம் ஆகிடும் வயிறு. நீங்கள் என்ன சாப்பிட்டாலும் என்ன ஆகுது? பஸ்பம் ஆகுது. அதுக்கு மேலே இருக்கிறது காற்று, அதனால தான் சுவாசத்தை இங்கே வச்சுருக்கான். அதுக்கு மேலே இருக்கிறது ஆகாசம், அதான் தலை மேலே. எவ்வளோ பெரிய படைப்பு பாருங்கள். இறைவன் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு இது ஒரு உதாரணம். எவ்வளோ மெக்கானிசம் இருக்குது. மக்களே, உடம்பை பத்திரமா பார்த்துங்க, அதுதான் ரொம்ப முக்கியமான ஒன்று. பெரிய செல்வம் எதுன்னா இதுதான். நீ எத்தனை பணக்காரனாக இருந்தாலும் இதில் ஏதாவது ஒன்று குறைஞ்சதுனாலும் நம்ம ஏழை தான். அதனால் முடிந்தவரை உடம்பை பத்திரமா பார்த்துக்குங்க, மனசை சந்தோஷமாக வைத்துக்கொள்ளுங்கள். அதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம கீழே இருக்கவங்களை பார்க்கணும், ஒற்றுமையாக இருங்க. என்னென்னா எல்லாரோடையும் சேர்ந்து கலந்து இருங்க, அதுதான் வாழ்க்கை. இந்த பூஜைகள் நல்லபடியாக முடிவு பெற போகிறது. உங்கள் தீபாராதனை உங்கள் கையால் காட்டணும். முதல்ல அந்த தட்டை எடுத்துக்கோங்க, தீப்பெட்டியால் ஏற்றுங்க. தீப்பெட்டியால் கற்பூரத்தை ஏற்றுக்கோங்க. என்ன அந்த மணி போடுங்க. உங்க கையால் எடுத்து காட்டுங்க. ஓம் ராஜாதிராஜாய பிரசங்கதாகினே நமோ வயம் வை சிவனாய காமான் காமகாமாய மையம் காமேஸ்வரோ வை சிவனோ ததாது குபேராய வை சிவனாய மகாராஜாய நமஹ. அப்படியே முன்னாடி வச்சிருங்க. ஒரு ஸ்பூன் தண்ணியை எடுத்து அந்த கற்பூரத்தை சுற்றி பூமியில் ஊற்றுவோம். 2 புஷ்பத்தை எடுத்து சுவாமி நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த கற்பூரத்தை சுற்றி அந்த எல்லா சுவாமி மேலேயும் போட்டுருவோம். போட்டுட்டு கற்பூரம் ஊற்றிக்கோங்க, கண்ணில் ஊற்றிக்கோங்க. இந்த தட்டை எடுத்து அப்படியே மேலே காட்டுங்க. வந்திருக்கவங்க அப்படியே ஆரத்தி எடுத்துக்கிட்டோம். உங்க கூட வந்திருக்கலாம், அப்படியே மேலே காட்டு. ரைட், கீழே வச்சிருவோம்.
நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும், ஐயா இது பரிகாரமாச்சே வீட்டுக்கு போய் குளிக்கலாமான்னு. இது பரிகாரன்றது அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது ஐயா. இது வந்து உங்களுக்கு இருக்கிற தோஷத்தை நிவர்த்தி பண்ணுறது தான். அதனால தான் உங்களுக்கு பயம் வேண்டான்றதுக்காக தண்ணி புரோக்ஷணமாக பண்ணணும். புண்ணியாஜனம் பண்ண தண்ணியை உங்களுக்கு புரோக்ஷணமாக பண்ண உடனே உங்களோட பிரசாதத்தை கையில் எடுத்துக்கணும். எது எடுத்துக்கணும் அப்படின்னா அந்த சாதம், எலுமிச்சம்பழ சாதம் மட்டும் கையில் எடுத்துக்கணும். இப்போ அடியார்கள் வருவாங்க, அவங்கள்ட்ட அந்த தேங்காய் வெத்தலைப்பாக்கு பழத்தெல்லாம் அந்த தட்டில் வச்சுருங்க. முதல்ல அடியார் வந்தோடனே வச்சதுக்கப்புறம் தான் நீங்கள் எடுத்துக்கணும். ஐயா எங்கே அவருங்க? பிரசாதம் கையில் பிரசாதம் எடுத்துக்கணும். எழுந்து ராகு கேது தரிசனம் பண்ணிட்டு சுற்றி வந்து அம்பாளையும் சிவனும் தரிசனம் பண்ணணும். ஓம் ஆபோஷிதாமயதோஷாபூதே பிரதாரணமர்ணாசே யோமஸ்துமோஸ்ய தஸ்ய பாதிகீஜன ஸ்ரீமத்மாதா ஸ்வாஹ மம ரட்சக்ஷயாய ஜன்மதாம் ஆபூதேதனக. ஓம் பூர்புவஸ்வஹ ஆபோஷிதாமயகுண ஸ்தானபூர்தே ததாரண ருத்ரணாசே யோகஸ்துமோஸ்ய. சாதத்தை பிரசாதத்தை எடுத்துக்கோங்க. ராகு கேது தரிசனம் பண்ணிட்டு சுற்றி வந்து அம்பாளையும் சிவனும் ஆமாம், எலுமிச்சம்பழத்தை வச்சு அவ்வளோதான். பிரசாதம் மட்டும் எடுத்து ஓரமாக வச்சுக்கணும்.
ஞாயிற்றுக்கிழமை 3:30 மணிக்கே கோயிலுக்கு வந்துடணுங்க. 4:30லேருந்து 6 வரைக்கும் ராகுகால பூஜை பண்ணுவாங்கங்க. எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் 4லேருந்து 4:30க்குள்ளே பண்ணிடுவாங்க. ரொம்ப அற்புதமாக பண்ணுறாங்க. இந்த ராகு காலத்தில் ராகு கேது பரிகாரம் பண்ணவங்க பரிகாரம் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கோயில் அர்ச்சகர்கிட்ட அவங்க மனசில் இருக்க குறைய கேட்குறாங்க. அத்தனைக்கும் அவர் பதில் சொல்கிறாங்கங்க. எல்லாருக்கும் பாசிட்டிவாக பதில் சொல்கிறாரு. யார் மனசும் கோணாத மாதிரி பதில் சொல்கிறாரு. மனசில் நம்பிக்கையோடு இருங்க, நிச்சயம் கடவுள் அவங்களுக்கு நடத்தி கொடுப்பாருன்னு சொல்கிறாங்கங்க. மனசில் நம்ம நம்பிக்கையை வச்சுக்கிட்டோம்னா நிச்சயம் அது நமக்கு நடந்தே ஏறுங்க. நீங்கள் மனசில் நம்பிக்கையோடு வந்து இங்கே சுவாமியை வேண்டிட்டு போங்க, நிச்சயம் நமக்கு எல்லாமே நல்லதே நடக்குங்க. நம்ம கடவுளை நோக்கி 2 அடி எடுத்து வச்சோன்னா கடவுள் நம்மளை நோக்கி 10 அடி எடுத்து வைப்பாங்க. இதெல்லாம் நான் என் வாழ்க்கையில் நேராக கண்ட உண்மைகள் பல உண்டுங்க. மனசில் நிம்மதியோட சந்தோஷத்தோட நடக்கும்னு நினச்சி கால் எடுத்து வைங்க, அடி எடுத்து வைங்க. அடுத்தவங்களுக்கு நம்மளால் முடிஞ்சதை செய்வோம். கடவுள் நம்மக்கிட்ட எதையுமே கேட்கலங்க. அதனால் நம்ம கடவுளுக்கு செய்யறத நம்மளை மனுஷங்களுக்கு செஞ்சோன்னா கடவுள் ரொம்ப சந்தோஷப்படுவாருங்க. பெரிய உதவி தான் செய்யணுன்றது எதுவுமே கிடையாதுங்க. நம்மளால் சின்னதாக ஏதாவது செய்ய முடிஞ்சால் கூட அதை நீங்கள் நம்ம சக மனிதர்களுக்கு செய்யணுங்க. நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களும் நமக்கு துணை புரிவாருங்க. நமக்கு அடுத்தவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுற ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா அது கடவுளுக்கு செஞ்ச மாதிரி நினைப்போங்க. கடவுள் அதை கண்டிப்பாக பார்த்துக்கிட்டே தான் இருப்பார். அன்பர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவை பார்த்துட்டு அன்பர்கள் யாராவது பயனடைஞ்சிங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.